உண்டியல்ல விழுந்த செல்போனு கடவுளுக்கு தான் சொந்தம் அப்படின்னா நான் லோன் வாங்கின பத்திரத்தை பூரா கொண்டு வந்து கோவில் உண்டியல்ல போட்டுறேன், கடனை கடவுள் அடைச்சிருவாரா இல்ல அறநிலைத்துறை அடைக்குமா? இவங்க எல்லாமே கருப்பு சங்கிகள் அப்படிங்கிறது தான். உதயநிதி ஒரு பச்சோந்தி, உதயநிதி தேவையற்ற மத கலவரத்தை தூண்டுறார் அப்படின்னு நான் சொல்லல, ஒரு பாதிரியார் சொல்லியிருக்காரு. திமுக பொதுக்குழுல உதயநிதிக்கு எதிராக திருச்சி சிவா பேசுறார் அப்படின்னு ஒரு செய்தி பரவுது. உடனே ஊடகங்கள் எல்லாம் பதட்டத்துல வந்து இது பொய் செய்தி, நாங்க வெளியிடல அப்படின்னா மிரட்டப்பட்டிருக்கீங்களா? வன்னியரசு 25 சீட்டு நாங்க திமுக கிட்ட கேட்கிற ஐடியாவில் இருக்கோம் அப்படின்னு அர்ஜென்டா ஓடி வந்து திருமாவளவன் இல்ல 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 அப்படின்னா திருமாவளவன் திமுக கிட்ட எந்த விலைக்கு போனாரு, எதனால விலைக்கு போனாரு? சவுக்கு சங்கர் கைது மறுபடி ஒரு பிடி வாரண்டுக்காகலாம் கைது செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான மனநிலை? 150 முதலைகள் சாத்தனூர் அணையிலிருந்து தப்பி போயிருக்கு, அதை மறைச்சிருக்காங்க. அந்த முதலைகள் எல்லாம் ஏரி குளம் கண்மாயில போய் உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு பொதுமக்களோட உயிருக்கு ஆபத்தாயிருக்கு, கால்நடைகளோட உயிருக்கு ஆபத்தாயிருக்கு. எந்த மீடியாவும் இதை பத்தி பேசவே இல்லை. உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு முக்கியமான பல விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். முதல் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம அறநிலைத்துறை. அதாவது திமுக காரனை எதிர்த்து பேசணும் அப்படின்னாலே உடனே நீ சங்கிடா அப்படின்னு ஒரு கும்பல் கிளம்பி வந்துடும். இந்த கும்பல் கிட்ட நல்ல கேள்வியா சில கேள்விகளை நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்கு. சென்னை திருப்போரூர் முருகன் கோவில்ல பக்தர் ஒருவர் காணிக்கை செலுத்தும் போது உண்டியல்ல தவறுதலா அவரோட ஐபோன் விழுந்து போச்சு. இது ஒரு சாதாரண விஷயம். உண்டியல்ல விழுந்த ஐபோனை எடுத்து அது அவரோட தானா அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். அந்த செல்போனில் இருக்கிற நம்பருக்கு அவரை கால் பண்ண சொல்லு, அதோட நம்பர் என்ன, அதில் இருக்க டேட்டாஸை கேட்டாலே அது அவரோட செல்போன் தானா அப்படின்னு ரொம்ப எளிமையாக நம்மளால் விசாரணை செஞ்சு கொடுத்துட முடியும். ஆனால் அறநிலைத்துறை உண்டியல்ல விழுந்த பொருள் எல்லாம் கடவுளுக்கு தான் சொந்தம் அப்படிங்குது. இந்த பாளையத்தம்மன் ஏதோ ஒரு படத்தில் குழந்தை தவறி உண்டியல்ல விழுந்து போன உடனே அந்த குழந்தை வந்து தெய்வ குழந்தைன்னு சாமி தூக்கிக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இன்னொரு படத்தில் விவேக் போய் சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னு அவரே உண்டியலில் குதிச்சிருவார், இனிமேல் நானும் கோயிலுக்கு தான் சொந்தம், கோவிலே என்ன வச்சுங்கன்னு. அந்த மாதிரி அருத பழைய காமெடியை திராவிட மாடல் கருப்பு சங்கிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்மளால பார்க்க முடியுது. இவங்க தான் பகுத்தறிவு பேசுறாங்க அப்படிங்கிறதான் வேதனையோட உச்சமா இருக்கு. ஏன்னா தவறுதலா ஒருத்தன் கோவில் உண்டியல்ல ஐபோனை போட்டான், அதை விசாரிச்சு கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை. இதுக்கு வந்து நாங்கள் அதுக்கு உண்டான அதிகாரிகள்கிட்ட பேசுவோம், அதை நாங்கள் ஆராய்வோம், சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு பார்ப்போம். இந்த மாதிரி வடை சுடக்கூடிய கதைகளை தான் சேகர் பாபு அப்படிங்கிற திராவிட சங்கி தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கார். இது எவ்வளோ பெரிய கேலி கூத்து பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் அடுத்தவங்களை பற்றி சங்கிகள்னு பேசலாமா? அவனுங்க இவங்களை விட கேவலமானவங்க, இவங்க அவங்கள விட கேவலமானவங்க, அவ்வளோதான் ரெண்டு பேர்த்துக்கும் வித்தியாசம். பெருசாக வேற வித்தியாசம்லாம் கிடையாது. அறிவு வேணாம் கொஞ்சமாவது. ஒருத்தன் கை தவறி போட்டான், உடனே அது கடவுளுக்கு சொந்தம். சரி, இப்ப நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கான் ஒருத்தன். இந்த லோன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கோயிலுக்குள்ள போட்டா கோவில் நிர்வாகம் அந்த கடன்லாம் அடைச்சிருமா? உண்டியல்ல விழுந்தது எல்லாமே கடவுளுக்கு தான் சொந்தம். இப்போ நான் போறேன், லோன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு உண்டியல்ல போட்டுறேன், கடவுள் அடைச்சிருவாரா? இல்ல கடவுளின் பேரை சொல்லி இந்த செல்போனை எடுத்து வச்சுக்கிறாங்கல்ல, அது அறநிலைத்துறை அதிகாரிகள் அவங்க அடைச்சிருவாங்களா? அறநிலைத்துறை என்னோட கடனை அடைச்சிருமா? சொல்லுங்கப்பா, என்னோட லோன் டாக்குமெண்ட்லாம் கொண்டாந்து நான் போட்டுறேன். அறநிலைத்துறை அடைச்சாலும் சரி, சேகர்பாபு அடைச்சாலும் சரி, கடவுளே அடைச்சாலும் சரி, நீங்களாம் கடவுள் மறுப்பு அப்படியே திராவிட சித்தாந்தம் பகுத்தறிவுன்னு வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை செய்யறதுக்கு கொஞ்சமாவது கூச்சப்பட வேண்டாம். சொல்லுங்க, இங்க நியாயமா சொல்லுங்க. சம்பந்தப்பட்டவன் அதுல 1008 டேட்டா வச்சிருப்பான். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு கடவுள் என்ன பண்ண போறாரு? இல்லை கடவுள் யாருக்காவது கால் பண்ணி பேச போறாரா? எனக்கு கடவுள் நம்பிக்கைலாம் இருக்கு, நான் சும்மா வந்து கடவுளை குற்றம் சொல்லி பேசுறதா நினைக்க வேண்டாம். கடவுளின் பெயரால இவங்க பண்ணக்கூடிய, அதாவது போலி சாமியார்கள் பண்ணக்கூடிய கடவுளின் பெயரால் செய்யக்கூடிய அந்த திருட்டுத்தனங்களுக்கும் அறநிலை துறை செய்யக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருந்துற போது? ரெண்டும் ஒன்று தானே. அதனாலதான் சொல்றேன், இவங்க எல்லாமே கருப்பு சங்கிகள், காவி சங்கிகளோட கள்ள உறவுல இருக்கக்கூடியவங்க தான் கருப்பு சங்கிகள். அதுல மூத்த சங்கியா இப்ப சேகர் பாபு அவர்கள் மாறி இருக்கார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அடுத்ததா சவுக்கு சங்கர் அவர்களோட வழக்கு வருவோம். சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கார். எதுக்காக கைது செய்யப்பட்டார்? அதன் பிறகு அவர் மேல இன்னொரு வழக்கு அப்படிங்கிறது போடப்பட்டு சைதாப்பேட்டையில நீதிமன்ற நீதியரசர் துப்பாத குறையா சொல்லி ரிமாண்ட்லாம் பண்ண முடியாதுன்னு விரட்டி விட்டாரு திராவிட மாடலை. இது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த கஞ்சா வச்சிருந்த வழக்குல தேனி மாவட்ட காவல்துறையினர் கைது செஞ்சாங்க பார்த்தீங்களா? வழக்குல ஜாமீன்ல வெளியில வந்துட்டார். அந்த விசாரணைக்கு ஆஜராகல அப்படின்னு சொல்லிட்டு பிடி வாரண்ட் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இது பொதுவாகவே தொடர்ச்சியாக விசாரணைக்கு ஆஜராகலை அப்படின்னா வழக்கறிஞர்கள் மனு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மனுவை ஏற்றுக்காத நீதிபதி அவருக்கு பிடி வாரண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. இது கோர்ட்டோட நடைமுறை, வழக்கமான நடைமுறை. இந்த பிடி வாரண்ட் அப்படிங்கிறத அவர் தேனி மாவட்ட காவல்துறைக்கு தான் கொடுத்திருப்பார். தேனி மாவட்ட காவல்துறையினர் தான் சவுக்கு சங்கர் அவர்களை முறைப்படி கைது செய்யணும். ஆனா இந்த பிடி வாரண்ட் 12 மணிக்கு இஷ்யூ பண்ணப்படுது, 1 மணிக்கெல்லாம் சவுக்கு சங்கரை தேனாம்பேட்டை காவல் நிலையம் கைது செய்யுது அப்படின்னா எப்ப வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. சவுக்கு சங்கரை பார்த்து உதயநிதி, ஸ்டாலின், சபரீசன் உள்ளிட்ட ஒட்டுமொத்த திமுகவினரும் அச்சத்துல நடுங்குறாங்க அப்படின்னு தான் இதை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இவங்களோட முகத்திரை எல்லாத்தையும் நார் நாரா கிழிக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்ப பயம் வருது, என்னடா நம்ம 4 மீடியாவை விலைக்கு வாங்கி வடை சுட்டுக்கிட்டு இருக்கோம், ஒத்த மீடியாவிலேயே நம்ம சோழியை முடிச்சுட்டு போயிடுறானே அப்படின்னு பயப்படுறாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. அதோடைய வெளிப்பாடு தான் இந்த உடனடியான கைது. இந்த மாதிரியான பிடி வாரண்ட்டுக்கெல்லாம் பெரிய அளவுல கைது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணப்படாது. போவாங்க, வாரண்ட் ரீகால் பண்ணிக்குவாங்க. காவல்துறையினரே அதான் சொல்லுவாங்க, எப்பா ஏன்பா வாரண்ட் வாங்கிட்டு இருக்க, போய் ரீகால் பண்ணிட்டு வாப்பான்னு. இவங்க போய் நீதிமன்றத்தில் அன்னைக்கு பொழுதுக்கும் நிற்க வைப்பாங்க. நின்று நான் இனிமேல் சரியா வரேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டு வாங்கிப்பாங்க. அந்த வாக்குறுதியை ஏற்றுக்கலன்னா நீதியரசர் 2 பேரும் நிப்பாட்டி கேரண்டி கேட்பாரு, அதோட அனுப்பிச்சு வச்சிருவாரு. ஆனால் இவருக்கு வந்து நீதியரசர் இவரை சிறையில் வைக்கிறதுக்கு உத்தரவிட்டார். அது நீதிமன்ற நடைமுறை, அதை நாம விமர்சிக்க முடியாது, குற்றம் சொல்ல முடியாது.
அதை விட்டுருவோம். இந்த வழக்கில் அவருக்கு ஜாமீன்லாம் தேவையில்லை. இன்னைக்கு இந்த வழக்கு வந்து மறுபடியும் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போறாரு. இன்னைக்கு வெளியில வந்துருவார், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இந்த வழக்கில் அவர் உள்ள இருக்கும்போதே இன்னொரு கேஸ் போடுறாங்க. எதுக்கு? இந்த பட்டியல் சமூக மக்களுக்கெல்லாம் இந்த வண்டி ஒன்று கொடுத்தாங்க இல்லையா, ட்ரைனேஜ் கிளீன் பண்றது, இது வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் இருக்கு. மத்திய அரசு செய்யக்கூடிய திட்டத்தை காப்பி அடிச்சு அவன் குலத்தொழில் செய்யறான்னா நீங்களும் இங்க குலத்தொழில் தான் செய்ய வைக்கிறீங்க மக்களை அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த விஸ்வகர்மா திட்டத்தை காப்பி அடிச்ச மாதிரி தான் இந்த திட்டமும் இருக்கு அப்படிங்கிறத விமர்சிச்சிருந்தாரு. இது ஒரு சாதாரண விமர்சனம். இதுக்கு வந்து அவதூறா பேசுனதா ஒரு வழக்கு. இதுக்கு தான் நீதியரசர் முன்னாடி சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் கொண்டு போய் ஆஜர்படுத்துறாங்க. அவங்க விசாரணைக்கு கேட்கறாங்க, கஸ்டடி, காவல்துறை கஸ்டடி கேட்கறாங்க. அதெல்லாம் தர முடியாது, இதுக்கு ரிமாண்டும் பண்ண முடியாது, வெளியே போங்க, போய் ட்ரையல்ல கோர்ட்ல பாத்துங்க, வழக்கு போட்டீங்கல்ல கோர்ட்ல வழக்கு நடக்கட்டும், இதுக்கு ரிமாண்ட் பண்ண முடியாதுன்ட்டாரு நீதியரசர். இங்கேயும் போய் பல்ப் வாங்கிட்டு வந்தது தான் நம்ம திராவிட மாடலோட வேலை. கோர்ட்டு கோர்ட்டா போய் அடி வாங்கிட்டு வர்றது தான், வேற வழி இல்லை அவங்களுக்கு. எத்தை தின்றால் பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த வழக்குல வெளியில வந்துருவாரு, இந்த ட்ரையல் நடக்கும். சரி, இப்ப திமுக ஒரு திட்டம் போட்டுச்சுன்னா அதை விமர்சிச்சு பேசவே கூடாதா? நீங்க தான் கருத்து சுதந்திர காவலாளிகள்னு ஊருக்குள்ள பெருமை பீத்திட்டு சுத்துறீங்க. அப்ப நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா ஐயா ஆமாஞ்சாமிங்கணும், நீங்களாம் ஆண்ட பரம்பரைகள். இப்ப நாங்களாம் வந்து அப்படியே உங்களுக்கு கையெடுத்து கையை கட்டிக்கிட்டு கூல கும்பிடு போட்டுட்டு கிடக்கணும். உங்களை எதிர்த்து விமர்சிச்சு பேசினாலே அது வந்து அவதூறு வழக்கு அப்படின்னு பதிவு செய்யாதா? இதுல எந்த விதத்துல அவதூறு நடந்தது சொல்லுங்க பார்ப்போம். இந்த திட்டம் இது மாதிரி இருக்கு அப்படின்னு விமர்சிக்கிறத தாங்க முடியலன்னா நீங்க உண்மையிலேயே ஆட்சி செய்யறதுக்கு தகுதியற்ற தற்கூரிகள் அப்படின்னு தான் அவங்கள சொல்லணும். பொது வாழ்க்கைக்குன்னு வந்தீங்கன்னா விமர்சனம் வரதான் செய்யும். ஆட்சி அதிகாரத்துல இருந்தா மக்களுடைய பார்வையில விமர்சனங்கள் வரதான் செய்யும். அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதை விட்டுட்டு இல்ல அது நல்ல திட்டம் அப்படின்னு விளக்க சொல்லுங்க. உங்ககிட்ட தான் 200 ரூபாய்க்கு எத்தனையோ பேச்சாளர்கள் இருக்காங்க, தலைமை கழக பேச்சாளர் இருக்காங்க, 200 ரூபா கொத்தடிமைகள் இருக்காங்க, இணையதள கொத்தடிமைகள் இருக்காங்க, வாடகைக்கு வாயை வச்சு 20-30 சேனல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, சொந்த சேனலே 10 சேனலுக்கு மேல நடத்திட்டு இருக்கீங்க. அதுல போய் மக்கள்கிட்ட பேசுங்க, இது தப்பு இல்லை, இது இப்படி நாங்க வந்து அப்படியே சமூக நீதியை நட்டமா நிப்பாட்டுறதுக்கு தான் இந்த திட்டத்தையே போட்டோம் அப்படின்னு எடுத்து சொல்லுங்க மக்கள்கிட்ட. ஒரு பார்வையில விமர்சனம் வைக்கிறவனை கைது செய்யறீங்க அப்படின்னா இதுக்கு பேரு தான் பாசிசம். அங்க மோடி கோடி மீடியா வச்சுட்டு என்ன செய்யறாரோ இங்க நீங்க ஜோடி மீடியா வச்சுட்டு அந்த வேலையை தான் செய்றீங்க. அதோடைய வெளிப்பாடு தான் சவுக்கு சங்கர் உள்ளிட்டவர்களுக்கு கைது பிளஸ் மிரட்டல் அப்படிங்கிறது. சரி, இன்னைக்கு சவுக்கு சங்கர் வெளியில வந்துருவார். இந்த விஷயத்தை இதோட நாம முடிச்சுக்குவோம். அதுக்குள்ள ஏதாவது திராவிட மாடல் காவல்துறை வேற வழக்கு ஏதாவது புட்டப்ல போடுறாங்களான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உதயநிதி ஒரு பச்சோந்தி அப்படின்னு நான் சொல்லல, ஒரு பாதிரியார் சொல்லியிருக்கார். அதாவது இந்த வசூல் ராஜா MBBS படத்துல நம்ம டார்ச் லைட் கமல் ஒரு வசனம் பேசியிருப்பாரு அந்த கோமா நோயாளிகிட்ட.
கடவுள் இருக்குன்றான் பாரு, அவனை நம்பு. கடவுள் இல்லைன்றான் பாரு, அவனையும் நம்பு. ஆனா நான் தான் கடவுள்ன்றான் பாரு, அவனை மட்டும் நம்பாத, பூட்ட கேஸாயிடுவ அப்படின்னு. அதுக்கு நான் உதயநிதிக்கு அப்படியே பொருத்தமா ஒரு டயலாக் அப்படிங்கிறது பொருந்தது. நான் இந்துங்கிறான் பாருங்க, அவனை நம்புங்க. நான் முஸ்லீம்ங்கிறான் பாருங்க, அவனையும் நம்புங்க. நான் கிறிஸ்டின்கிறான் பாருங்க, அவனையும் நம்புங்க. இந்துக்கள் கிட்ட போனா அப்படியே அதை பத்தி எதுவுமே பேசாம விட்டுறது, நானும் இந்து அப்படின்ட்டு. இஸ்லாமிய சமூக மக்களோட விழாவுக்கு போனா ஒரு தொப்பியை போட்டுட்டு கஞ்சை குடிச்சிட்டு நானும் இஸ்லாமியன் அப்படிங்கிறது. கிறிஸ்துவ ஃபங்க்ஷனுக்கு போனா நான் ஒரு கிறிஸ்டின்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன். இவனுங்களை முதல்ல நம்பாதீங்க. நான் ஒரு கிறிஸ்துவன் அப்படிங்கிறதுல பெருமைப்படுறேன், மறுபடியும் மறுபடியும் பெருமைப்படுறேன். கிறிஸ்துவ விழாவுக்கு போனா கிறிஸ்துவன், இந்த நாய் வேஷம் போட்டா குலைக்கணும், யானை வேஷம் போட்டா பிச்சை எடுக்கணும், அந்த வேலையை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதை பார்த்துட்டு தான் ஒரு பாதிரியார் உதயநிதி ஒரு பச்சோந்தி. உதயநிதியோட அந்த நிகழ்வுல கலந்துகிட்ட ஒரு பாதிரியாரோட அந்த ஜபக்கூடம்ங்கிறது சீல் வைக்கப்பட்டிருக்கு. அதையே இத்தனை பேரோட ஆட்சியில் அவங்களால மீட்டு கொடுக்க முடியல. இங்க வந்து சங்கிகள் சனாதனம்னு பேசுறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு? கிறிஸ்துவ மத கூட்டத்துக்குள்ள வந்தீங்கன்னா நீங்க கிறிஸ்துவ மத போதனைகளை நல்ல விஷயங்களை பேசுங்க. இங்க வந்து எதுக்கு சங்கி அப்படின்னு அவர்களை இழுத்து தேவையில்லாம மத பிரச்சனையை தூண்டி விடுறீங்க உதயநிதி அவர்களே அப்படின்னு சொல்லி இப்ப உதயநிதியை பார்த்து ஒரு பாதிரியார் கேட்டிருக்கார். அது என்னங்க இது? நீங்க இப்ப கிறிஸ்துவ மதத்துக்கு போனா நான் ஒரு கிறிஸ்துவங்கிறதில் பெருமை கொள்றேன், இஸ்லாமிய மதத்துக்கு போனா நான் ஒரு இஸ்லாமியங்கிறதில் பெருமை கொள்றேன். தாராளமா கொள்ளுங்க. கிறிஸ்துமஸ்னா கிறிஸ்துமஸ் வாழ்த்து, ரம்ஜான்னா ரம்ஜான் வாழ்த்து, தீபாவளி பொங்கல்னா மட்டும் விடுமுறை தின வாழ்த்து. ஏன்னா மனநிலையிலையா நீங்களாம் இருக்கீங்க? உங்களால தான் ஏன் நாட்டுக்குள்ள மத கலவரமே வருது. bjp ஒரு பக்கம் பண்றேன்னா நீ ஒரு பக்கம் பண்ற, ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு தான். அதனாலதான் கள்ள கூட்டணி கருப்பு சங்கிகள் அப்படிங்கிறது உங்களை. இப்ப புரியுதுங்களா உதயநிதியோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு? அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வழக்கம் போல vck விஷயத்துக்கு வருவோம். இங்க தமிழ்நாட்டுல ஒரு மனநிலை அப்படிங்கிறது உருவாயிடுச்சு. விடுதலை சிறுத்தைகளை பற்றி விமர்சிச்சோன்னு வச்சுக்கேன், பொடா ஜாதி வெறியான்றுவாங்க, அண்ணன் ஆண்ட பரம்பரையோ அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மனநிலை உள்ள அத்தனை பேருக்கும் ஒரே வார்த்தை சொல்லிக்கிறேன், இங்க ஆண்ட பரம்பரை தான் அத்தனை பேருமே, ஆளாத பரம்பரை எவனுமே கிடையாது. வரலாற்றை படிங்கடா, எல்லா ஜாதியிலையும் மன்னர்கள் இருக்காங்க. இங்க யாரும் ஆண்ட பரம்பரை கிடையாது, யாரும் அடிமை பரம்பரை கிடையாது, எல்லாருமே மனிதர்கள் தான். எனக்கு நான் உயர்ந்தவன் அப்படின்னா உனக்கு நீ உயர்ந்தவன், உனக்கு நீ உயர்ந்தவன்னா நான் தாழ்ந்தவன் அர்த்தம் கிடையாது, நீ தாழ்ந்தவன் அர்த்தம் கிடையாது. ரெண்டு பேருமே சமம், அவ்வளவுதான். நான் பெரிய ஆள் அப்படின்னு வேணா நான் சொல்லிக்கலாம், நீ என்னை விட சின்ன ஆள் அப்படின்னு நான் சொல்லவே முடியாது, அது தப்பும் கூட. எல்லாரும் சமம், அவ்வளவுதான். அதை முன்கூட்டியே சொல்லிக்கிட்டே விஷயத்துக்கு போறேன். இதுக்கு மேலேயும் நீங்க என்னை அப்படிதான் பார்ப்பேன் அப்படின்னா உங்களை நீங்க அப்படியே பார்த்து கொண்டு தான், வேற வழி கிடையாது. இப்ப வன்னியரசு, இப்ப ஆதவ அர்ஜுன் வந்து கட்சியை விட்டு வெளியே போயிட்டார் இல்லையா? திருமாவளவனோட கொள்கையை திருமாவளவன் கட்சியிலேருந்து பேசினாரு. டேய் நானே அந்த கொள்கையெல்லாம் வித்து தின்னுட்டேன், இப்ப ஏன்டா வந்து பேசிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி திருமாவளவன் வந்து அவரை கட்சியை விட்டு தற்காலிகமா நீக்க, நீ என்ன தற்காலிகமா நீக்கிறது, நான் நிரந்தரமாவே வெளில போறேன் அப்படின்ட்டு ரோசமுள்ள ஆதவ அர்ஜுன் போயிட்டாரு. இப்ப அடுத்து வன்னியரசு, இவர் வந்து ஒரு அக்மாருக்கு திமுக கொத்தடிமை தான், ஆனா திமுக கிட்ட 25 சீட்டு கேட்போம் அப்படின்ட்டாரு.
உடனே திருமாவளவன் பதறாரு, ஐயோ 25 சீட்டா, நாங்க அப்படிலாம் கேட்கல, அது வன்னியரசோட சொந்த கருத்து, கூட்டணியில நிறைய கட்சி இருக்கிறதால கடைசி நேரத்துல பரிசீலிப்போம். இதுக்கு என்ன தெரியுமா, திமுக கொடுக்குற 2ஐயும் 3ஐயும் மிச்சம் மீதியை பிச்சை மாரி போட்டாலும் வாங்கிக்கிட்டு நாங்க அங்கேயே தான் ஒட்டிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த அளவுக்கு திருமாவளவன் திமுகவுக்கு அடிமாடா போறாரு அப்படின்னா திருமாவளவன் வேற ஏதோ பெரிய ஒரு விஷயத்துல திமுக கிட்ட லாக் ஆயிருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. அது என்ன அப்படின்னு ஓரளவுக்கு யூகிக்க முடிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். அடுத்ததா திமுக பொதுக்குழுல திருச்சி சிவா அவர்கள், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் உதயநிதிக்கு எதிராக பேசினதா ஒரு செய்தி ஸ்லைடு அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள்ல பரவுது. இது ஒரிஜினலா இது சித்தரிக்கப்பட்டதா அப்படிங்கிற விவாதத்துக்குள்ள நம்ம போகலை, ஏன்னா அது வந்து நமக்கு தெரியாது. ஒரிஜினலாகவும் இருக்கலாம், இல்லை டூப்ளிகேட்டாகவும் இருக்கலாம், ரெண்டுத்துக்குள்ளேயுமே நம்ம போகலை. ஆனால் தந்தி டிவியில தொடங்கி மற்ற புதிய தலைமுறையில தொடங்கி அவசர அவசரமா ஸ்லைடு போடுறாங்க, இது பொய் செய்தி எங்க பேர்ல வந்திருக்குன்னு. ஏன் இவ்வளவு பயம்? நீங்க பொய் செய்திகள் வெளியிட்டதே இல்லையா? இதுக்கு மட்டும் ஏன் வந்து ஓடி வந்து மன்னிப்பு கேட்குறீங்க? பயம். அப்ப நீங்க மிரட்டப்படுறீங்களா? இப்ப 4 நாளைக்கு முன்னாடி மல்யுத்த வீரர் சீனியர் ரை மிஸ்டீரியோ இறந்து போனாரு. நீங்க ஜூனியர் ரை மிஸ்டீரியோ இறந்தாருன்னு அவரோட புகைப்படத்தை போட்டு ஒரு செய்தி போட்டீங்க. இது தப்பான செய்தியை நாங்க போட்டுட்டோம் அப்படின்னு உடனே அதுக்கு மாற்று மறுப்பு கருத்து போட்டீங்களா? போடலையே. இது மாதிரி எத்தனையோ பொய் செய்திகளை கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் போட்டுக்கிட்டு திரியுறீங்க, வெக்கமே இல்லாமல் அதுக்கு மறுப்பறிக்கையும் வெளியிடுறதில்ல. அதிமுகவில் எதுவுமே நடக்கலைன்னாலும் 6 பேர் கண்ட குழு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கு. எடப்பாடிக்கு எதிராக சீனியர்கள் டெய்லி விவாதம் பண்ண தெரியுதில்ல, வாய் விபச்சாரம் பண்ண தெரியுதில்ல, பொய்யான ஒரு தகவலை வச்சுக்கிட்டு அதுக்கெல்லாம் மறுப்பறிக்கை வெளியிட்டீங்களா? இதுக்கு மட்டும் ஏன் உங்களுக்கு அவ்வளோ பதற்றம்? உங்களுக்கு உண்மையிலேயே வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை இருந்தா, சோத்துல உப்பு போட்டு திங்கிற மீடியாக்களா இருந்தா, சாத்தனூர் அணையிலேருந்து 150 முதலைகள் தப்பி போயிருக்கு. 150 முதலைகள் தப்பி போனதை இவங்க மறைச்சிருக்காங்க. அதை வெளியில விடணும்ல. இப்ப அந்த முதலைகள் எல்லாம் ஏதோ கண்மாயில பொங்கி தங்கி இருக்கணும், இல்ல குளத்துல குட்டையில எங்கேயாவது இருக்கிற ஏரிகள்ல பதுங்கி இருக்கும். அங்க கால்நடைகளை கூட்டு போய் தண்ணி குடிக்க கூட்டு போறவன், கிராமத்துல பெண்கள் துணி துவைப்பாங்க, குளிக்க போவாங்க, இவங்களோடைய உயிருக்கெல்லாம் யார் பாதுகாப்பு? இதெல்லாம் மீடியாக்கள் எடுத்து முதல்ல பேசியிருக்கணும். கூச்சமே இல்லாம இப்படி ஒரு நார பொழப்பு பொழைக்கிறீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? கொஞ்சமாவது ஊடக தர்மம் அப்படிங்கிறத ஒன்றை கடைபிடிங்க. அப்படி இல்லைன்னா RS Bharathi சொன்ன மாதிரி நாங்கள் அந்த தொழில் தான் பண்றோம்னு பகிரங்கமாக ஒத்துக்குங்க. தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.